வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைக்கான இறைவசனம்: நான் குழந்தையாயிருந்தபொழுது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம்.
சிந்திப்போம், செயல்படுவோம். குழந்தைகளின் குணநலன்களை பார்த்து இருக்கிறோம். குழந்தைகள் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், உண்மையுள்ளவர்கள், முகம் பார்த்து தீர்ப்பு சொல்லாதவர்கள், சண்டையிடாதவர்கள், சண்டை போட்டாலும் ஒரு நிமிடத்தில் உறவு கொள்பவர்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். பெரியவர்கள் குழந்தைகளுக்கு எதிரான குணம் கொண்டவர்கள், வைராக்கியம் கொண்டு பிறரோடு உறவை முறித்துக் கொள்பவர்கள், உண்மை இல்லாதவர்கள், பிறருக்கு தீங்கு செய்பவர்கள், பெருமை உடையவர்கள், சூழ்ச்சி செய்பவர்கள், இப்படி விரிவாக காணலாம். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதும் கடிதத்தில் அன்பினை முன்னிறுத்துகிறார். அன்பு கொண்டவர்கள் எப்படி வாழ்வார்கள்? சாந்த குணம் உடையவர்களாக, பொறாமை இல்லாதவர்களாக, கோபம் கொள்ளாதவர்களாக, பொறுமை உடையவர்களாக என கூறிக்கொண்டே செல்கிறார். இவை அனைத்தும் குழந்தைகளின் குணமாகும். அன்பு இல்லையெனில் கடவுளோடு நாம் வாழ்கிறோம், அவரின் வரங்களை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னாலும் அதனால் எந்தவித பயனும் இல்லை. சீஷர்கள் ஒருமுறை தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என்ற வாக்குவாதம் செய்தார்கள். இயேசு சிறு பிள்ளைகளைப் போல மாறுங்கள் என்று புத்தி சொன்னதை பார்க்கிறோம். குழந்தைகளைப் போல் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சொந்தமில்லை என்றார். அன்பிற்கு உண்டோ அடைக்குத்தாள் என வள்ளுவர் கூறுகிறார். அன்பை அடைத்து வைக்க முடியாது. கடவுள் நம்மீது வைத்துள்ள அன்பினால் தன் சொந்த குமாரனாகிய இயேசுவை இவ்வுலகத்திற்கு தந்து அன்பினை வெளிப்படுத்தினார். இயேசுவானவர் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்பை பெற வேண்டும், பிதாவோடு மீண்டும் உறவு கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் சிலுவையின் பாடுகளின் வழியே இவ்வுலக மக்கள் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தினார். நமது அன்பு குடும்பங்களில் காணப்படும், பிறரிடமும் காணப்பட வேண்டும், எளியோரிடம் காண்பிக்க வேண்டும். அன்புக்காக ஏங்குவோருக்கு அன்பை கொடுத்து இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ்வோம்.
ஜெபம். அன்புள்ள கடவுளே, நாங்கள் குழந்தையைப் போல் வாழ அழைக்கப்படுகிறோம். எங்கள் சிந்தை, செயல், வாழ்வு கபடமில்லாமல் குழந்தைகளைப் போல் காணப்பட அருள் தாரும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: இயேசு யாரைப்போல் மாறுங்கள் என்று புத்தி சொல்லுகிறார்? இயேசு யாரைப்போல் மாறுங்கள் என்று புத்தி சொல்லுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.